தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. மௌலாட்ட சொல்லிருங்க, மௌலாட்ட சொல்லிருங்க, எனக்கு ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டுன்னு சொல்லுங்க. புனிதம் நிறைந்த நவாப் சஆதத்துல்லா கான் சாஹிப் ஜாமிஆ மஸ்ஜித் மற்றும் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை இணைந்து நடத்துகின்ற முத்தான முப்பெரும் விழா மீலாது நபி பெருவிழா, ஆயிரத்தி ஐநூறாவது மீலா நபி பெருவிழா, வலிமார்கள் நினைவு பெருவிழா, என்எஸ்கேஎஸ் ஜாமிஆ மஸ்ஜிதின் பெண்கள் மதரசா திறப்பு விழா. இந்த விழாவின் இறுதி அமர்வாக இப்பொழுது சுழலும் சொல்லரங்கம் என்ற நிகழ்வு தொடங்கவிருக்கிறது இறைவனுடைய அருளால். ஒரு கருத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்வதற்கு பல்வேறு வழிமுறைகளும் அரங்கங்களும் மன்றங்களும் பயன்படுகின்றன. பொதுக்கூட்டம், கவியரங்கம், கருத்தரங்கம், சொல்லரங்கம், உரையரங்கம் எல்லாம் கருத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய வழிமுறை. அவற்றை ஒன்றுதான் பட்டிமன்றம். அதே போல சுழலும் சொல்லரங்கம் இன்றைக்கு ஏறத்தாழ ரெண்டு ஒரே மாதிரி தான். மக்களுக்கு மத்தியில மற்ற மன்றத்திற்கும் அரங்கத்திற்கும் கிடைக்காத ஒரு மவுசு இந்த பட்டிமன்றம் சுழலும் சொல்லரங்கத்திற்கு கிடைக்கிறது. காரணம், இதில் தான் இரண்டு பேர் சண்டை போட்டுக் கொள்வார்கள். மற்ற பிரச்சனையெல்லாம் சாதாரணமா சொல்லி போயிட்டே இருப்பாங்க. இது அப்படி இல்லை, வெட்டியும் பேசுவார்கள், ஒட்டியும் பேசுவார்கள். தாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பை ஒட்டி பேசுவார்கள், எதிர் அணி கூறுகின்ற கருத்தை வெட்டியும் பேசுவார்கள். ஏறத்தாழ சண்டை போடுவதுதான். சண்டையை பார்ப்பதற்கு நம்மிலே எல்லோருக்குமே ஆர்வம் உண்டு, ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும்.
கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை நடக்கும் போது திடீர்னு மனைவி சொன்னாங்க, சண்டை நிறுத்துங்க அப்படின்ட்டாங்க. கணவர் ஆச்சரியப்பட்டு போனாரு, நம்ம தானே எப்போ நிறுத்துவோம், இன்னைக்கு இவங்களே நிறுத்த சொல்றாங்களே, என்ன விஷயம் அப்படின்னு. அதுக்கு என்ன சொன்னாங்க, பக்கத்து வீட்டுல இப்ப சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதை நம்ம இப்ப கேட்போம், அது முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம சண்டையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தன் போய்கிட்டே இருப்பான், மருந்து வாங்க போவான், முக்கியமான பொருள் வாங்க போவான், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா அங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். நம்ம வந்த வேலையை மறந்து விடுவான். இது இயற்கை, மனிதனோட இயற்கை. இரண்டு பேர் சண்டை போட்டால் அது வேடிக்கை பார்ப்பது. இதிலும் ஆனால் இந்த சண்டைகளுக்கு மத்தியிலே வித்தியாசம் உண்டு. மற்ற சண்டைகளுக்கும் பட்டி மண்டத்திலே போடுகின்ற சண்டைக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன் இப்படிப்பட்ட பட்டு மண்டங்கள் எல்லாம் நடத்துறோம்னு சொன்னா, இரண்டு கருத்துக்கள் மோதினால்தான் தீர்வு பிறக்கும். இரண்டு கைகள் மோதுகின்ற போது ஒளி பிறக்கிறது, இரண்டு கற்கள் மோதுகின்ற போது தீ பிறக்கிறது, இரண்டு கருத்துக்கள் மோதுகின்ற போது தீர்வு பிறக்கிறது. அதற்காகத்தான் இங்கு கருத்துக்கள் மோதுகின்றன. அதற்குண்டான தீர்வையும் இந்த அரங்கத்திலே இறைவனுடைய அருளால் நாம் பார்க்கலாம். இந்த மன்றத்துடைய பட்டி மன்றத்துடைய தலைப்பு இல்லறம் நல்லறமாக பெரிதும் காரணம் கணவனே மனைவியே உறவுகளே. இப்போ மூன்று காரணம். கணவனே என்பதற்கும் வாதாட வந்திருக்கிறாங்க, இல்லைங்க மனைவி தாங்க என்று வாதம் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, உறவு முறைகள் தாங்க, அவங்க தான் காரணம். இப்போ மூன்று விதமான கருத்துக்களை நமக்கு மத்தியிலே வழங்கவிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களை பேச வந்திருக்காங்கல்ல, இவர்கள்லாம் சாமானியர்கள் அல்லங்க, இவர்கள்லாம் மிகப்பெரிய பேச்சாளர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், சிந்தனை திறன் மிக்கவர்கள், வாத திறமை கொண்டவர்கள், நாவன்மை மிக்கவர்கள், நாடு முழுவதும் சுற்றி வந்து பல மேடைகளை கண்டவர்கள். இந்த சொற்பொழிவாளர்களாக பட்டு மன்றத்திலே வாதிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய நன்மக்கள். சுருக்கமா சொன்னா இப்ப வந்திருக்காங்கல்ல ஆறு பேரு, ஒவ்வொரு அணியிலும் ரெண்டு பேர் ரெண்டு பேரு. இந்த ஆறு பேரில் ஒவ்வொருவருமே பட்டிமன்றத்தில் நடுவராக இருந்து மிளரக்கூடியவர்கள். அந்த தகுதி அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்டவர்களுடைய அப்படிப்பட்ட ரத்தினங்கள் மாணிக்கங்களுடைய பேச்சுக்களை இறைவனுடைய அருளால் இப்போது நீங்கள் கேட்கவிருக்கிறீர்கள். அப்ப தனிப்பட்ட முறையில எல்லாம் அறிமுகம் பண்ணுவாங்க. இப்ப அறிமுகம் தேவையில்லை, ஏன்னா எல்லாருமே உங்களுக்கு தெரிந்தவர்கள் தான், பிரபலியமானவர்கள் தான். அதனால சுருக்கமாக இவர்களை இப்போது அழைக்கிற நிகழ்வுக்கு நான் வந்துவிட்டேன். இதுல இந்த ஆறு பேரும் முதலாவதாக கணவனே என்கின்ற அணியை சார்ந்தவர்கள். இல்லறம் நல்லறமாக பெரிதும் காரணம் கணவனே என்று வாதுவதற்காக வந்திருக்கக்கூடியவர்கள் அல் அஸ்ரார் மாத இதழின் ஆசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் T S A Abu Tahir Fahimi Mahlari ஹல்ரத் அவர்கள். அவர்கள் கூட தன் கருத்தையும் வைப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர்கள் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா மௌலவி ஏ என் சையீத் அஹ்மது அலி பாக்கவி ஹல்ரத் அவர்கள். மனைவியே என்கின்ற அணியை சார்ந்தவர்கள் மண்ணடி லஜ்னத்துல் முஸ்லிமீன் பள்ளிவாசனுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் எஸ் ஃபஹ்ருத்தீன் ஃபாலில் பாக்கவி ஹல்ரத் அவர்கள். அவர்களுக்கு உறுதுணையாக கருத்தை வைப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர்கள் டெஸ்டுபுரம் ஹாஜா ஹயாத்தியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் ஏ வி அபூ தாஹிர் பாக்கவி ஹல்ரத் அவர்கள். உறவுகளே நல்லறமாகுவதற்கு பெரிதும் காரணம் உறவுகளே என்பதற்காக தன் கருத்துக்களை எடுத்து வைக்க வந்திருக்கக்கூடியவர்கள் மண்ணடி ஐத்கா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் காரி அல்ஹாஜ் எம் எஸ் அப்துல் கையூம் பாக்கவி ஹல்ரத் அவர்கள். அவர்களுடைய கருத்துக்கு வலு சேர்ப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர்கள் மண்ணடி செம்புதாஸ் மஸ்ஜிது மஹ்தூமுடைய ஹத்தீப் மௌலானா மௌலவி A H Mohammed Sharafuddin Siraji M A M Phil ஹலரத் பெருந்தகை அவர்கள். இப்ப இவங்களை பத்தி அறிமுகம் செஞ்சாச்சு. இந்த கூட்டம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. தலைமை, இந்த கூட்டத்தினுடைய தலைமை என்று வருகின்ற அந்த சுழலும் சொங்க சொல்லரங்கத்துடைய பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்து தந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி பி எஸ் ஷாகுல் ஹமீது சிராஜி ஹலரத் அவர்கள். இவர்கள் சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவராக இருக்கிறார்கள். இதற்கு முன்பு அற்புதமான உரையை உங்களுக்கு வழங்கினார்கள். சுருக்கமாக இருந்தாலும் அழகிய கருத்துக்களை அற்புதமாக நமக்கு வழங்கியவர்கள் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா மௌலவி அப்துல் காதிர் சிராஜி ஹலரத் அவர்கள். அழகிய முறையிலே கீதம் இசைத்தவர்கள் முஹிப்புல் உலமா மரியாதைக்குரிய அம்ஜத் அலி சாஹிப் அவர்கள். கிராத்து கிராத்து அழகிய முறையிலே கராத் ஓதிய இந்த பள்ளிக்குள்ள நான் நுழையும் பொழுது அந்த கராத்தை கேட்டுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப அற்புதமாக ஓதுனாங்க மௌலானா மௌலவி முஜீபுர் ரஹ்மான் ரஷாதி ஹலரத் அவர்கள். இவர்களெல்லாம் இந்த அவையிலே கலந்து கொள்வது இந்த அவைக்கு மேலும் மேலும் சிறப்பு சேர்க்கிறது என்பதை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உண்மையை நாம் புரிந்தும் வைத்திருக்கிறோம். சரி, நேரத்தின் அருமை கருதி வாதிடக்கூடியவர்களை ஒவ்வொருவராக நான் அழைப்பதற்கு விரும்புகிறேன். அதற்கு முன்பாக சில விதிமுறைகள். ஒவ்வொரு பேச்சாளருக்கும் பன்னிரண்டு நிமிடங்கள். பத்து நிமிடங்கள் ஆன உடனே முதலாவது பெல் அடிக்கப்படும். பன்னிரெண்டாவது நிமிடத்துல தொடர் பெல் அடிக்கப்படும். அதனால அவங்க முடிச்சு கொள்ள வேண்டியதுதான். இந்த ஆலிம் பெருமக்கள் தம்முடைய கருத்துக்களை சொல்லுகின்ற போது ஒவ்வொருவரும் எதிரணியை சார்ந்தவர்களுக்கு மலர் மாலையை சூடிக்கொள்வார்கள், மலர்களை தூவிக்கொள்வார்கள், அழகான வார்த்தைகளை கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பார்கள். முதன் முதலாக இல்லறம் நல்லறமாக பெரிதும் காரணம் கணவனே என்கின்ற அணியை சார்ந்த மௌலானா மௌலவி T S A Abu Tahir Fahimi Mahlari ஹலரத் பெருந்தகைவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.